Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
எங்கே போயிட்டு வரீங்க?
ஸ்கூலுக்கு போயிட்டு வரோம்.
அது தெரியுது. ஸ்கூலுக்கு போனால் ஸ்கூல்லேருந்து தான் வர முடியும். ஸ்கூல் விட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சே, ஏன் லேட்டுன்னு கேட்குறேன்.
எங்கள் ஃப்ரெண்டுக்கு பர்த்டே, அதான் போயிட்டு வந்தோம்.
போய் போய் சொல்லாதீங்க. அப்பா வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்காரு, அவருக்கு எங்கே இதெல்லாம் தெரிய போகுதுங்கிற தைரியம். அப்படித்தானே? இல்லை, எனக்கு கோவம் வரத்துக்குள்ள உண்மையை சொல்லிடுங்க. எங்கே போயிருந்தீங்க?
இருறா, எங்கம்மா போயிருந்தீங்க? அப்பா கேட்குறாருல்ல, சொல்லுங்க. எங்கம்மா போனீங்க?
சீதாவை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் சீதாவை போய் பார்த்துட்டு வந்தோம்.
The cat is out of the bag. பாத்தீங்களா? எப்போ இதுங்க டிரைவரை வேண்டாம்னு அனுப்பிச்சதுங்களோ அப்பவே எனக்கு தெரியும். ஆட்டோல வந்து இறங்கிச்சு பாருங்க, அப்பவே எனக்கு புரிஞ்சு போச்சு. பூனை மாதிரி உள்ள போச்சு பாருங்க, அப்போ எனக்கு எல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இதுங்க திருட்டுத்தனம் பண்ணிருக்கேன்னு. எந்த குழந்தையாவது தைரியமா ஜெயிலுக்கு போகுமா? இதுங்க தான் போகும்.
இல்லை டாடி, சீதா ரொம்ப நல்லவ. இன்னைக்கு கூட எங்கள் மூணு பேரையும் பார்த்த உடனே கட்டி பிடிச்சிட்டு அழுதா தெரியுமா?
ஆ, அழுதுருப்பா அழுதுருப்பா. என்ன சொன்னா? உங்க அப்பா தான் நான் ஜெயிலுக்கு வந்தது காரணம் அப்படின்னு ஏதாவது சொன்னாலா?
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை. நான் தான் தப்பு பண்ணேன், நீங்கள் இனிமேல் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொன்னான்.
டாடி, சீதா நல்லவ. சீதாவை ஜெயிலேருந்து காப்பாற்றணும்.
ஏய், நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா? பெரியவங்க விஷயத்துல நீங்க யாரும் தலையிடக்கூடாது, வெட்டி போட்டுருவேன் ராஸ்கல்ஸ்.
நாங்கள் கண்டிப்பாக தினமும் சீதாவை போய் பார்ப்போம்.
என்ன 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 சொன்ன?
அவங்கள போட்டு ஏன்டா அடிக்கிற? ஏய், இவன் ஒருத்தன், வாழ பக்கம். இவன் ஒருத்தன் குழந்தைங்க.
என்னப்பா குழந்தைங்க திருப்பி திருப்பி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. குழந்தைங்க செய்யற வேலையை செஞ்சிருக்கீங்க இதுங்க. இவன் தினம் தினம் போய் பார்ப்பானா? தினம் தினம்.
என்ன சொல்ல அடிக்கிறான் பாரு. நீ மாடிக்கு போனி. யாரவன்? நான் அவங்கள பார்த்துக்கிறேன் போ. சொல்ல சொல்ல குழந்தைங்களை அடிக்கிறான். என்ன பையன் நீ? ம், இது பாரு, நீங்கள் முதல்ல போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு டிஃபன் சாப்பிட்டுக்க போங்க. சொன்னா கேட்க மாட்டீங்கம்மா நீங்கள். போ போ போடா போ போ.
சீதா, சீதா, உன்னை இந்த இடத்துல பாக்குறச்ச நேக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குடி. கவலைப்படாதடி, வக்கீல் கிட்ட பேசி உன்னை ஜாமீன்ல எடுக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கேன். அவரும் உன்னை சீக்கிரமா ஜாமீன்ல எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கார்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாத்த.
என்னக்கா அப்படி சொல்றீங்க? உங்களை ஜாமீன்ல எடுக்க மாமி எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா?
எனக்காக யாரும் கஷ்டப்பட வேண்டாம். என்ன நடக்கணும்னு இருக்கோ அது நடக்கட்டும்.
யாரும் கஷ்டப்பட வேண்டாமா? என்னடி சொல்ற? உனக்காக நான் கஷ்டப்படாம வேற யாரடி கஷ்டப்பட போறாங்க? அப்போ என்ன வேத்து மனுஷியா நினைச்சிட்டியா? அம்மான்னு சொன்னியே, அதுக்கு அர்த்தம் என்னடி? பாரு, வீணா மனசை போட்டு குழப்பிக்காத. பாரு, கடைசி வரல நீதான் என்னை காப்பாத்த போற.
இல்ல அத்தை, உங்க கூட இருந்து உங்களை பார்த்துக்கிற பாக்கியம் அந்த ஆண்டவன் எனக்கு கொடுக்கல.
ஏண்டி அப்படியெல்லாம் சொல்ற? நீயா தானே இந்த பழிய உன் மேல போட்டுண்ட. நேக்கு தெரியும்டி, நீ கொலைகாரி இல்லை, நீ கொலைகாரி இல்லடி. நேக்கு தெரியும், நேக்கு தெரியும்டி.
அழாதீங்க அத்தை. சரளா.
மாமி அழாதீங்க.
நீ இல்லடி, நீ கொலைகாரி இல்லை. நீ நிஜமா நிரபராதின்னு நான் நிரூபிக்கல.
மாமி, மாமி நீங்க வாங்க மாமி.
நான் ஆண்டாளத்தை இல்லடி, நான் வரேன்டி.
மாமி வாங்க.
நான் ஆண்டாளத்தை இல்லடி, நான் ஆண்டாளத்தை.
இந்த வழக்கில் குற்றவாளி தரப்பில் உள்ள ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்கிறேன். பப்ளிக் ப்ராசிக்யூட்டரின் வாதத்தின்படி குற்றவாளி ஜாமீனில் விடப்பட்டால் சாட்சியங்களை கலைத்து விடுவார் என்பதை ஏற்றுக்கொண்டு குற்றவாளியின் ஜாமீன் மனுவை ரத்து செய்கிறேன்.
அக்கா,
எப்படிடா இருக்க?
என்னக்கா என்னை பார்த்ததும் பாசம் பொங்குதா? நான் பண்ணது சின்ன தப்பு தான், சீக்கிரம் தண்டனை முடிஞ்சு வெளியே வந்துடுவேன். நீ பண்ண காரியத்துக்கு ஆயுள் தண்டனை தான். என்னமோ சாதாரண வாட்சி தின்னதுக்கு குடும்ப மானம் போச்சு மரியாதை போச்சுன்னு அப்பாவும் பொண்ணு தை தைன்னு கூச்சிங்களே, இப்போ கொலை பண்ணிட்டு வந்து நிற்கிற. இப்போ குடும்ப மானம் இருக்கா? ஆ, நான் உன் தம்பி, ஆனால் சின்ன ரேஞ்சு குற்றவாளி. நீ அக்கா இல்லை, அதான் பெரிய ரேஞ்சில் பண்ணியிருக்க. நல்ல வேலை அப்பா உயிரோடு இல்லை, இருந்திருந்தா குடும்ப மானம் போச்சுன்னு தற்கொலை பண்ணியிருப்ப. ச்சே.
ஓகே. ஆ வாங்க அண்ணாச்சி, உட்காருங்க.
பரவாயில்லம்மா, நான் சீதாவை பார்க்கணும்.
இங்க தான் இருக்காங்க பாருங்க. ஒன் not four சேர போடு.
என்ன தாயி, உனக்கா இந்த நிலைமை? ஏன் தாயி அனாவசியமா ஒரு வீண் பழிய உன் தலை மேல நீயே தூக்கி போட்டுக்கிட்ட? யாரை காப்பாத்துறதுக்காக? தாயி, ஒருத்தர் முகத்தை பார்த்ததும் அவங்க மனசை எடை போடுறவனா நான். ஒன்றும் பெருசா படிப்பெல்லாம் படிக்கல தாயி, வாழ்க்கையில ரொம்ப அனுபவப்பட்டிருக்கேன். எனக்கும் சில தர்ம நியாயங்கள் தெரியும். என் மனசாட்சிங்கிற கோர்ட்டில் நிச்சயமா நீ நிரபராதி தான். இப்ப சொல்றேன் தாயி, சத்தியமா நீ இந்த கொலையை செய்யல. சொல்லு தாயி, நான் உன்னை காப்பாத்துறேன். நடந்த உண்மையை விவரமா சொல்லு. சொல்லு தாயி,
ஐயா, எனக்கு ஒரே ஒரு உதவி பண்றீங்களா?
சொல்லு. என்ன செய்யணும் சொல்லு, செய்யறேன்.
அத்தைய கடைசி வரைக்கும் காப்பாத்தணும்.
என்ன தாயி?
செய்வீங்களா ஐயா?
சீதா தங்கமான பொண்ணு. அவளுக்கு ஏன் இப்படிலாம் சோதனை வருதுன்னு தெரியல.
அடுத்தவா நல்லா இருக்கணும்னு எல்லாத்தையும் அவளா இழுத்து போட்டுக்கிறா. அவளை காப்பாத்த முடியாம நான் ஒண்டி கட்டையா அல்லாடின்னு இருக்கேன்.
சீதா என் பொண்ணு மாதிரி, கவலைப்படாதீங்க. நான் அவளை ஜாமீன்ல எடுக்கிறேன்.
சீதாவை ஜாமீன்ல எடுக்கணும்னு நானும் சரளாவும் எவ்வளவோ முயற்சி பண்ணோம். ஆனா அந்த அரசாங்க வக்கீல் அவளை ஜாமீன்ல விடமாட்டேன்னு ஒத்த கால்ல நிக்கிறார். சீதா என்னமோ இவருக்கு பகை மாதிரியும் இவ என்னமோ அவர் குடும்பத்தை கெடுத்துட்ட மாதிரியும் அந்த வக்கீல் கங்கணம் கட்டின்னு இருக்கார். சீதாவை ஜாமீன்ல விட்டா அவ சாட்சிகளை கலைச்சிருவான்னு பாயிண்ட் வேற பேசுறார். அதை கேட்டுண்டு அந்த ஜட்ஜும் தலையாட்டின்னு இருக்கார். ஒருவேளை அந்த வக்கீலுக்கு வேற யாராவது லஞ்சம் கொடுத்து இந்த மாதிரி பேச வச்சிருப்பாளோ அப்படின்னு எனக்கு தோன்றது. நான் என்ன பண்ண முடியும்? ஒத்த பொம்மநாட்டி கோர்ட்டு வாசப்படியில உட்கார்ந்து அழுதுட்டு தான் வரேன்.
அந்த வக்கீல் பேர் என்ன? டேய், கட்டை அவுத்து விடுங்கடா.
வக்கீல் ஐயா, அண்ணாச்சி வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க, என்ன சாப்பிட்றீங்க?
எனக்கு ஒன்றும் வேண்டாம் அண்ணாச்சி, நான் ஒன்றும் தப்பு பண்ணலையே, என்னை விட்டுடுங்க.
விட்டுடுறேன். நீ என்ன விருந்தாளியா வீட்டில் வச்சு பத்து நாள் சோறு போடுறதுக்கு?
அண்ணாச்சி, நான் எந்த தப்பு பண்ணலையே.
என்ன தப்பு பண்ணேன்னு கேட்குறியா? நீ பிறந்ததே தப்பு. என்னதான் பொய் சொல்ற வக்கீல் தொழில் பார்த்தாலும் கொஞ்சமாவது நீதி நியாயம் தெரிஞ்சிருக்கணும். அந்த சீதா தாயை உனக்கு என்னையா துரோகம் பண்ணா? அவளை ஜாமீன்ல விடக்கூடாது, சாட்சிகளை கலைச்சிடுவான்னு வாதாடியாமே, நல்லா இருக்கா இது?
அண்ணாச்சி, நான் என்ன சொல்ல வரேன்னா,
அனாவசியமா பேசினா எனக்கு பிடிக்காது. உன் வாழ்க்கையில் இது வரைக்கும் நீ எத்தனை கேஸை பார்த்துருப்ப? கொலை பண்ணிட்டேன்னு சொன்னவங்கெல்லாம் கொலைகாரங்களா? இல்லை நிரபராதின்னு சொன்னவங்கெல்லாம் நிரபராதிகளா இருந்திருக்காங்களா?
ரெண்டும் உண்டு அண்ணாச்சி.
அப்படித்தானே? இப்போ நான் நேராக விஷயத்துக்கு வர்றேன். சீதா தாய் ஜாமீனில் வெளியே வரக்கூடாதுன்னு அதுக்கு என்ன செய்யணுமோ செய்யணும்னு யாரோ உனக்கு பணம் கொடுத்துருக்காங்க. அதுக்காகத்தான் நீ கோர்ட்டில் அப்படி வாதாடி இருக்கிற. நான் சொல்றது சரிதானே? வக்கீலையா, நீங்களா சொன்னா விட்டுருவேன். இல்லை நீயும் இருக்க மாட்டே, உனக்கு லஞ்சம் கொடுத்தவனும் இருக்க மாட்டான். அண்ணாச்சியோட இடத்துக்கு வந்திருக்கீங்க. இது என்னோட கோர்ட்டு. இங்க வக்கீல் எல்லாம் கிடையாது, ஜட்ஜு மட்டும்தான். முழுசா போறீங்களா இல்ல சொல்லையா? சொல்லு, சொல்லையா, சொல்லுடா.
அண்ணாச்சி, என்னை விட்டுடுங்க அண்ணாச்சி, நான் உண்மையை சொல்லிடுறேன், உண்மையை சொல்லிடுறேன் அண்ணாச்சி.
உன்னை கொண்டு வந்ததே உண்மையை சொல்ல வைக்கத்தான். சொல்லு.
நீங்க இல்லைன்னா சீதாவை ஜாமீன்ல எடுத்திருக்கவே முடியாது. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
இதுல நன்றி சொல்றதுக்கு என்ன தாயி இருக்குது? சீதா எனக்கு பொண்ணு மாதிரி, நான் விட்டுற மாட்டேன். யாரோ செஞ்ச தப்புக்கு பாரத்தை உன் தலைமையில தூக்கி போட்டுக்கிட்டேன். இந்த உண்மை அத்தம்மாவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அரசாங்க வக்கீல் உனக்கு ஜாமீன் தர மறுத்ததுக்கு யார் காரணம்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் தாயி. உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன் தாயி, ஆனா சொல்லாம இருக்க முடியல. நீ வெளியே வரக்கூடாது, உன்னை ஜாமீன்ல விடக்கூடாதுன்னு நினைச்சது வேற யாராவதா இருந்தா அவனை சும்மா விட்டிருக்க மாட்டேன்.
நீங்க நீங்க யார சொல்றேன்?
அப்படி நினைச்சது வேற யாரும் இல்லை, உன் முதலாளி பிரபாகரன் தான். அவனோட குழந்தைகளுக்காக இவனை பார்க்கிறேன்.
வாங்க சார், உங்களை தான் பார்க்கணும்னு நான் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். நீங்கள் தான் உங்களை செல்லையும் கான்டாக்ட் பண்ணக்கூடாது, நேர்லையும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. நல்ல வேளை நீங்களே நேரம் வந்துட்டீங்க.
அண்ணாச்சி உங்களை மிரட்டினதா கேள்விப்பட்டேன். எப்படி சமாளிச்சிங்க?
பிரச்சனையை சால்வ் பண்ணுறது தானே சார் வக்கீலோட வேலை. நான் சமாளிச்சிட்டேன்.
பிரச்சனையை சமாளிக்க முடியும், அண்ணாச்சியை சமாளிக்க முடியாது. அவன் சும்மா விட்டுருக்க மாட்டானே.
அவன் எங்கே சார் விட்டான்? எல்லாத்துக்கும் காரணம் பிரபாகரன் ஒரு போடு போட்டேன், அப்படியே நம்பிட்டான்.
Very good, excellent. நீங்க பெரிய லாயர்னு நான் ஒத்துக்கிறேன். சொந்த புத்தி இருக்கிறவங்களுக்கு சன்மானம் கொடுக்கணும். இது என் பேரை சொன்னதுக்கு பதிலா பிரபா பேரை சொன்னதுக்கு. இது இதே மாதிரி புத்திசாலித்தனமா நடந்துக்கிறதுக்கு
உங்களை மாதிரி பெரிய ஆளுங்க இருக்கிறதுனால தான் எங்கள் பொழப்பே ஓடுது சார். உங்கள் ஆதரவு எனக்கு என்றைக்கும் வேணும்.
எனக்கும் வேணும்.
உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு போலான் தான் வந்தேன்.